முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணை கட்ட அனுமதி கோரி கேரள அரசின் மனு மீது இன்று நடத்தப்பட இருந்த சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் மதிப்பீட்டு குழு கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணைக்கு பதிலாக புதிய அணை கட்ட கேரள அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக ஆய்வு நடத்துவ நடத்துவதற்கான கருத்துருவுக்கு அனுமதி கோரி மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகத்திடம் கேரள அரசு மனு தாக்கல் செய்துள்ளது. இதற்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள், விவசாயிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இதனை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் கேரள அரசு புதிய அணை கட்ட அனுமதி கோரும் மனு மீது சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் மதிப்பீட்டு குழு இன்று ஆலோசனை நடத்த இருந்தது. இந்த நிலையில் திடீரென கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.